கன்னியாகுமரியில் பாதசாரிகளுக்கு இடையூறாக இருக்கும் ஆபத்தான கூர்மையான கம்பிகள் மெத்தனம் காட்டும் பேரூராட்சி அதிகாரிகள், உடனே சீரமைக்க சுற்றுலா பயணிகள் கோரிக்கை. இந்தியாவின் தென்கோடியின் பிரபல சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் தற்போது அவல நிலை. நாள் ஒன்றிற்கு 1 லட்சத்திற்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு வரும் கன்னியாகுமரி அடிப்படை வசதிகள் இல்லாமல் அவதிக்குள்ளாகும் மக்கள். விவேகானந்தபுரம் வந்தடையும் சுற்றுலா பயணிகள் அங்கிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் கடந்த பின் கன்னியாகுமரி கடற்கரை பகுதியை அடைகின்றனர். கன்னியாகுமரிக்கு வரும் அனைவரும் கடற்கரை அழகை சுற்றி பார்க்கவும், விவேகானந்தர் பார்வையை படகில் சென்று பார்வையிடவும், திருவள்ளுவர் சிலை மற்றும் பகவதி அம்மன் கோவிலை சுற்றி வரும் அவர்கள் கன்னியாகுமரி பிரதான சாலையில் பாதசாரிகள் செல்ல சாலையின் இருபுறமும் அமைக்கப்பட்டிருந்த பக்கவாட்டு கம்பிகள் சேதமடைந்து நடைபாதையில் செல்லும் பாதசாரிகளை பதம் பார்க்கும் வகையில் உள்ளதால் இதில் அருகே மின்விளக்கு அமைக்க கான்கிரீட் ராடுகள் அமைக்கப்பட்டு அப்பணி முழுமையாக முடியாமல் கைவிடப்பட்ட நிலையில் அந்த கான்கிரீட் போல்டில் மின்கம்பம் அமைக்கப்படாமல் ராடுகள் சாலையின் ஓரம் வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தும் வகையில் நீட்டிக் கொண்டிருப்பதால் எந்த நேரத்திலும் உயிரை பறிக்கும் கம்பிகள் இருப்பதால் கரணம் தப்பினால் மரணம் என்ற நிலையிலேயே உள்ளூர், வெளியூர், வெளிநாட்டவர் என அனைவரும் உயிரை கையில் பிடித்தவாறு செல்லும் அவலநிலை கன்னியாகுமரிக்கு தற்போது ஏற்பட்டுள்ளது. அடிப்படை வசதிகளை கூட ஏற்படுத்தி தராமல் மெத்தனமாக செயல்படும் அதிகாரிகளால் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே அனைவரின் கருத்தாக உள்ளது.